Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரேஷன் அட்டை இருந்தாலே போதும் ரூபாய் 5 லட்சம் வரை நீங்கள் வந்து வருடத்திற்கு பெறலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மத்திய அரசு ஒரு அசத்தலான ஒரு திட்டத்தை வந்து வெளியிட்டிருக்குது. ஸோ இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு பார்த்திங்கன்னா அண்மையில் பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகளை வந்து வழங்கி வருகிறது. ஸோ அதில் முக்கியமாக பார்க்கப்படுவது மருத்துவ காப்பீடு திட்டம். ஸோ ஆண்டிற்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம் வரை வந்து இலவசமாக வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரர்களாக இருந்தாலும் முற்றிலும் வந்து இந்த மருத்துவ காப்பீடு இலவசம். அதுவே 70 வயதுக்கு கீழ் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா தகுதியின் அடிப்படையில் இந்த 5 லட்சத்திற்கான மருத்துவ காப்பீடு வந்து வழங்கப்பட்டு வருகிறது என தகவலானது கிடைத்துள்ளது. ஸோ இது எதை பேஸ் பண்ணினா அவங்கவுங்க ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய அந்த விவரங்களை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு இந்த 5 லட்சம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஆன்லைன் வழியாகவும் வந்து நீங்கள் அப்ளை செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க்கை வந்து நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அந்த லிங்க்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா OTP வரும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷன் கார்டை வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தகுதி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கும். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்டு வந்து வீட்டுக்கு வரும். அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுட்டு நீங்கள் மருத்துவ காப்பீட்டை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆஃப்லைன் வழியாக அப்படின்னா அரசு அங்கீகாரம் பெற்ற மருத்துவமனைகள் பார்த்தீங்கன்னா இதற்காக தனி சேவைகள் வந்து உள்ளது. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் ரேஷன் அட்டை, ஆதார் கார்டெலாம் கொடுத்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இ-சேவை மையத்துலேயும் போயிட்டு நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆண்டிற்கு நீங்கள் வந்து 5 லட்சம் வரை வந்து மருத்துவ காப்பீட்டை வந்து நீங்கள் பிரதமர் மோடி அவர்களின் திட்டத்தின் கீழ் வந்து பெறலாம் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எந்த எமர்ஜென்சியாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஒரு அட்டையை காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 லட்சம் வரை வந்து மத்திய அரசு சார்பாக காப்பீடுகள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. மாநில அரசு சார்பாகவும் வந்து கலைஞர் காப்பீடு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டமாக இருக்கிறது. ஸோ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு 5 லட்சம் வரை வந்து நீங்கள் வந்து மானியம் பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. Thank you friends.